நம சிவாய வாழ்க.
om nama shivaya. இப்ப நம்ம திருக்கழுக்குன்றம் நால்வர் சன்னதியில தான் இருக்கோம்.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
நால்வருக்குன்னு ஒரு தனி சன்னதி. தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா நால்வருக்கான சன்னதி எப்பவுமே வந்து சிவபெருமானுக்கு எதிர்க்க இருக்கும், நடராஜர் சன்னதிக்கு எதிர்க்க இருக்கும். ஆனா தமிழ்நாட்டிலேயே நால்வருக்கென்ற தனி சன்னதி எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா திருக்கழுக்குன்றத்துல மலை அடிவாரத்துல இங்கதான் இருக்கு.
அடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இந்த இடமே வந்து நால்வர் பேட்டை அப்படின்ற சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்பவே புகழ் பெற்று விளங்குது. வழக்கமா எல்லா திருக்கோவில்கள்லயுமே பார்த்தோம்னா ஒரு வரிசையில தான் நால்வர் சன்னதி எல்லாம் இருக்கும். எப்படின்னா திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இந்த வரிசையில தான் இருப்பாங்க. ஆனா இங்க மட்டும் வேற ஒரு வரிசையில இருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல திருநாவுக்கரசரும், அடுத்ததா சுந்தரரும், மாணிக்க வாசகர், அப்புறம் திருஞான சம்பந்தர் இருக்காரு. சோ இந்த வரிசையில இருக்கிறது வந்து கொஞ்சம் அபூர்வமாவே இருக்கு. இதே மாதிரியான வரிசையில நம்ம நால்வரையும் பார்க்கணும் அப்படின்னா திருவாரூர் ஆழித்தேர் அங்க மட்டும்தான் இந்த வரிசையில அந்த தேரோட்டம் சமயத்துல பார்க்க முடியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த நால்வர் சன்னதி.
யாவையும் அடக்கி ஆண்டிடும் ருத்ர ரூபனே ஈசனே, ராகம் பாடினேன் பாதம் தேடினேன் நாத ரூபனே ஈசனே.
நால்வர் பற்றிய ஒரு சின்ன கதை இருக்கு. அதாவது நால்வர் பாடிய திருத்தலம் Arulmigu vedhagiriswarar. நான் முதலே சொன்ன வேதகிரி என்பது வேதங்கள் மலையாக கொண்டதுனால வேதகிரீஸ்வரர் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாம மொத்த மலையுமே வந்து சிவபெருமானா இந்த நால்வர் பார்த்தாங்க. அந்த மொத்த மலையுமே சிவபெருமானா பார்த்ததுனால நந்தி தேவர் உட்பட இந்த நால்வருமே சிவபெருமானே இங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் போது எப்படி வந்து அந்த மலை மேல ஏறி போய் சிவபெருமானை பார்க்க முடியும்? அதனால நாங்க இங்கேயே இருந்துடுறோம்னு மலை அடிவாரத்திலேயே இருக்காங்க. அதனாலதான் பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய நந்தி தேவர் நேரா, அதாவது மேல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நேராவே இருக்காங்க. சிவபெருமான் அங்க கிழக்கு நோக்கி இருக்காங்க, இங்க மேற்கு நோக்கி நந்தி பகவான் இருக்காங்க. கீழே நால்வர் சன்னதி இங்கேயே இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த நால்வர் மட்டும் இல்லாம பட்டினத்தார், அருணகிரிநாதர் எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனா யாருமே வந்து மலை ஏறவே இல்லை, எல்லாமே அடிவாரத்தோடவே நின்னுட்டாங்க.
மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் பெற்ற திருவடி இங்கே ஒரு தனி விமானத்தில் வச்சிருக்கு. அது நந்திக்கு பின்பக்கம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஐம்பத்தோரு பதிகம் திருவாசகம். அதில் திருக்கழுக்குன்றத்தில் திருக்கழுக்குன்ற பதிகம், இந்த தலத்தை தலத்தினுடைய பெயராலேயே ஒரு பதிகம் அமைஞ்சிருக்குது. ஏழு பாடல்களாக இருக்குது. கழுகுகள் பல ஆண்டுகளாக வந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்ன கூட இங்கே வந்ததாக கல்வெட்டு இருக்குது. இங்கே மலைக்கு போனீங்கன்னா ஒற்றைக்கல் மண்டபம் இருக்குது, அங்கே கல்வெட்டு இருக்குது. டச்சுக்காரங்க வந்து தான் கழுக ரெண்டு கழுகுகள் வந்து இங்கே விரும்பி சாப்பிட்டு அந்த பண்டாரம் கொடுக்குற சா உணவை சாப்பிட்டு போனதாக கல்வெட்டு ஒன்று இருக்குது. அதனால் ரொம்ப பழமை இந்த திருக்கழுக்குன்றம் அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் திருக்கழுக்குன்றத்தில் தலவிருட்சம் கதலி வனம், வாழை மரம். நீங்கள் அம்மன் கோயிலில் போனீங்கன்னா tripura sundari அம்மன் கோயில் பக்கத்தில் தோட்டம் இருக்குது. அங்கே நிறைய கதலி வனம் வச்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பானது. இங்கே வந்து தனித்தமிழ் தந்தைன்னு சொல்கிற மறைமலையடிகள் அவங்களுக்கு பிள்ளை பேர் இல்லாததுனால திருக்கழுக்குன்றத்தில் தங்கி ஒரு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் வலம் வந்து இங்கே தங்கியிருந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்தது. நாகப்பட்டினம் அவங்க சொந்த ஊர். அவருக்கு ஒரு குழந்தை ஆண்மக இருந்தது. அதுக்கு வேதாசலம்னு பேர் வச்சாங்க. வேத அசலம், அசலம்னா மலை, வேதமே இங்கே மலையாக இருக்கிறதுனால அந்த வேத அசலம். அவர் பின்னால் அவர் தமிழ் அறிஞராக இருந்தனால வேதாசலன்றதை மறைமலைன்னு மாற்றினார். வேதம்னா மறை, அசலம்னா மலை, அது மறைமலை, அசலம்னா மலை, மறைமலை அடிகள்னு மாற்றினார். பல்லாவரத்தில் அவருடைய வீடுல எல்லாமே இருக்குது. தனித்தமிழ் தந்தைன்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில மலைவளம் கிரிவலம் சொல்றது. இப்போ பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான மக்கள் திருவண்ணாமலையை போல கிரிவலம் வருகின்றார்கள்.
லிங்கமானவா காசி ஆள்பவா விஸ்வநாதனே நாயகா, பாதம் தூக்கியே ஆடும் ஈசனே லோகநாயகா ரட்சகா.